அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது நேயர்களுக்கான கேள்வி நேரம். இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எந்த நாட்டிலேருந்து எந்த ஊர்லேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க என்பதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 4 பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதனூடாக கல்வியை பகிர்ந்து கொண்ட நன்மை கிடைக்கும். உங்களுக்கான கேள்வி இதோ.
சொர்க்கத்தில் உள்ள இரண்டு நதிகளின் பெயர் என்ன? ஏ ஹவுதர் யூப்ரட்டிஸ், பி ஹவுதர் Rayyan, C Salsabil Rayyan, D Salsabil Kawthar.
இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. shortnews வழங்கும் the winner season 3 நிகழ்ச்சியூடாக இன்றைய தினத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்தில் நம்முடன் போட்டியிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய போட்டியாளர் வெளிப்பண்ணையை சேர்ந்த நாஃபியா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வின்னர் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணுறேன்.
சரி, நாஃபியா எப்படி நம்முடன் விளையாடுகின்றார் என்பதை பார்ப்போம் சிறிட வேலைக்கு பிறகு.
இது நேயர்களுக்கான கேள்வி நேரம்.
சொர்க்கத்தில் உள்ள இரண்டு நதிகளின் பெயர் என்ன? ஏ ஹவுதர் யூப்ரட்டிஸ், பி ஹவுதர் Rayyan, C Salsabil Rayyan, D Salsabil Kawthar.
இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் வெளிப்பண்ணையை சேர்ந்த நாஃபியா இணைந்திருக்கின்றார். சார், நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம்.
நான் ஃபாத்திமா நாஃபியா, வயசு 20, வெளிப்பண்ணிலிருந்து வார. வாப்பாட பேர் முகமது நசீர்.
சரி, போட்டிக்கு செல்வதற்கு முன்னாடி போட்டியை பற்றி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்களை பார்த்துக்கொள்வோம். 15 கேள்விகள் கேட்கப்படும். 15 கேள்விகளுக்கும் நீங்கள் சரியாக பதில் சொன்னால் 50,000 ரூபாயும், 10 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 15,000 ரூபாயும், 5 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 5,000 ரூபாயும் உங்களுடைய கையில் ஃபிக்ஸ் மணியாக கிடைக்கும். இந்த 20 கேள்விக்கும் உங்களுக்கு 2 லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கால் ஃப்ரெண்ட் மற்றும் 50-50 ஆப்ஷன். உங்களுக்கு பதில் தெரியாவிட்டால் உங்களுடைய நண்பர் ஒருவருக்கு கால் செய்து கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். அதே போல் பதில் தெரியாவிட்டால் கம்ப்யூட்டர் இடத்தில் 50-50 ஆப்ஷன் மூலமாக ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். 2 தவறான பதில்களை கம்ப்யூட்டர் அகற்றி உங்களுக்கு 2 பதில்கள் மட்டும் தந்து கம்ப்யூட்டர் ஹெல்ப் செய்யும். இதுதான் இந்த போட்டியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்கள். சரி, நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா? ரெடியாக இருக்கிறீங்க? சரி, உங்களுக்கான முதல் கேள்வி 1000 ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனு. உலக மக்கள் அனைவருக்கும் அனுப்பப்பட்ட முதல் ரசூல் யார்? ஏ ஆதம் அலைசலாம், பி நூ அலைசலாம், சி இப்ராஹிம் அலைசலாம், டி மூசா அலைசலாம்.
பி நூஹ் அலைஹிஸ்ஸலாம்.
பி நூ அலைசலாம். லொக் செய்யலாம். கம்ப்யூட்டர் the answer B நூ அலைசலாம். உலக மக்கள் அனைவருக்கும் அனுப்பப்பட்ட முதல் ரசூல் நூ அலைசலாம் தான். எப்படி சொல்கிறீங்க?
படிச்சிச்சு.
என்ன படிச்சுக்கிறீங்க?
ரசூல்மார்கள் மொத்தம் 313 பேர். அதில் முதலாவது ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இறுதி ரசூல் வந்து முகமது நபி.
சரி, நீங்கள் சொல்றீங்க சரியாக இருக்கும்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான். உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளை என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் உலக மக்கள் அனைவருக்கும் அனுப்பப்பட்ட முதல் ரசூல். நீங்கள் சொன்னீங்க ரசூல்மார்கள் 313 சொல்லி, இது quran லையும் ஹதீஸ்லையும் இல்லாத ஒரு செய்தி. ரசூல்மார்கள் நபிமார்கள்ன்றது ரெண்டு பேரும் ஒரே ஆட்கள் தான். முதல் உலகத்திற்கு அனுப்பப்பட்ட முதல் ரசூல் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ரசூல்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நபின்னு சொன்னால் அவர் எடுத்து சொல்லக்கூடியவர், அறிவிக்கக்கூடியவருக்கு நபின்னுவாங்க. ரசூல்னு சொன்னால் தூது செய்தியை பெறவருக்கு ரசூல்னுவாங்க. அப்போ அல்லாட்ட அந்த ஒரு செய்தி கிடைக்கின்ற நேரத்தில் அவர் ரசூலாக இருப்பார். அதே செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்கிற நேரத்தில் அவர் நபியாக இருப்பார். அவருடைய அந்த பணி தான் அது, ரசூலா நபியா என்ற பணி. அப்போ முதல் ரசூலாக வந்தது உலகத்துக்கு வந்தது வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம். நல்லா திருமறையில் சொல்கின்ற இடத்துல ரெண்டு பேரும் நீங்கள் இந்த இடத்துல குல்நாபித்து மின்னா ஜமியா, நீங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருந்து இறங்கிருங்க. அவர் பாவத்தை செஞ்சது பிறகு அல்லாஹ் சொல்கிறான், ஃபைமா யாத்தி எனக்கு மின்னி உதன், என்னிடத்திலிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிய உதாய ஃபலா ஹவுஃபுன் வலையும் வலாஹும் யோசனும். இந்த நேர்வழியை யார் பின்பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு பயமும் இல்லை, கவலைப்பட மாட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்லி அனுப்புறான். அப்போ ரசூல் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? வஹி அனுப்பியிருக்கிறான். அவரும் ஒரு ரசூலாக தான் இருந்திருக்கிறாரு. அதே போல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் ரசூல்மார்களை அனுப்புவான். எச்சரிக்கப்படாமல் அவர்கள் தண்டிக்கப்பட மாட்டார்கள். அப்போ எந்த சமுதாயமாக இருந்தாலும் அவர்களுக்கு நபியும் ரசூலும் வந்திருப்பார். ஆனால் உலக மக்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து வந்த முதல் ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். சில நபிமார்களை ஒரு குலத்துக்கு, ஒரு கோத்திரத்துக்கு இப்படி தான் வருவாங்க. ஒரு கோத்திரத்தை சார்ந்தவர்களாக, ஒரு குலத்தை சார்ந்தவர்களாக இப்படி தான் வருவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்துக்கு மட்டும் தான் வந்தாங்க, உலக மக்கள் எல்லாத்துக்கும் வரல. ஈசா அலைஹிஸ்ஸலாமும் அந்த சமுதாயத்துக்கு தான் வந்தாங்க தவிர உலக மக்கள் எல்லாத்துக்கும் வரல. ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உலக மக்கள் எல்லாத்துக்கும் வந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு ரசூலாக இருக்கிறாரோ, ஒரு நபியாக இருக்கிறாரோ, இதே போல் ஃபஸ்ட்டாக வந்தது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான். அதனால தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் உலகத்தில் எல்லா இடத்துக்கும் வெள்ளத்தை அனுப்பி அல்லாஹ் வந்து தண்டிச்சான். ஏன்னா உலக மக்கள் எல்லாத்துக்குமே இவர் ரசூலாக இருந்தார். அப்போ இவர் சொல்கிறத எல்லாருமே கேட்க வேண்டும். சில நீங்கள் வரலாறுகளை பார்த்துப்பீங்க, ஒரு இடத்துல ஒரு நபி இருப்பார், அதே போல் இன்னொரு பகுதியில் இன்னொரு நபி இருப்பார். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய காலத்தில் இன்னொரு நபி யார் இருந்தா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய லூத் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. ஒரு நபி இருக்கிற இடத்துல இன்னொரு நபியும் இன்னொரு பக்கத்தில் இருந்து கொண்டு இருப்பார். இப்போ ரசூலா வாழக்கூடிய காலகட்டத்தில் ரசூலா மட்டும்தான் நபி. அதே போல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழக்கூடிய காலகட்டத்திலையும் அந்த உலகத்தில் அவர் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் உலக மக்கள் அனைவருக்குமே அவர் முதல் தூதராக வந்திருக்கின்றார் என்கின்ற செய்தி நமக்கு பல ஹதீஸ் கிரந்தங்களை பார்க்க முடிகின்றது. நாங்கள் நாளை மறுமையில் மஹ்ஷரில் நிற்போம். நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த நிலைமை தாங்க முடியாமல் நபிமார்கள் இருப்பாங்க. அந்த நேரத்தில் உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போய் கெஞ்சுவோம், முதல் மனிதரே இதை ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறதுல அவர் சொல்றார், நானே ஒரு பாவம் செஞ்சிருக்கிறேன், அதனால் என்னுடைய நிலைமை எப்படி இருக்குமோ தெரியாது, நீங்கள் முதல் உலகத்திற்கு அனுப்பப்பட்ட அந்த முதல் ரசூலான நூஹ் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போங்கன்னு சொல்லி அவர் கை காட்டுவார். அப்போ நாங்கள் எல்லாம் போயிட்டு அங்கே போயிட்டு கெஞ்சுவோம்ன்ற வரலாறை பார்க்க முடிகின்றது. அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற இடத்துல மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, உலகத்திற்கு அனுப்பப்பட்ட முதல் ரசூல் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் அனைவருக்கும் அனுப்பப்பட்ட முதல் ரசூல். அப்போ உலக மக்கள் எல்லாத்துக்கும் அனுப்பப்பட்ட முதல் ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அந்த 313 தான் ரசூல் வந்தாங்க, 1,24,000 தான் நபி வந்தாங்கன்றது சஹியான ஹதீஸ்கள்லையும் இல்லை, quran லையும் இல்லை. நபிக்கும் அல்லாஹ் வேதம் கொடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், ரசூலுக்கும் வேதம் கொடுத்திருப்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். நபின்றது வேற அந்தஸ்து, ரசூலுன்றது வேற அந்தஸ்துன்ற ஒரு இது இஸ்லாத்தில் இல்லை. சரி, முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, 1000 ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. இரண்டாவது கேள்வி 2000 ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எதை கூறி இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கோரினார்? ஏ ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிலனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரின். பி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். சி லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். டி அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்பு அஃபன்னி. ஒரு ரெண்டு லைஃப் ஆப்ஷன் இருக்குது, வேண்டாம் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும்.
டி.
டி கன்ஃபார்மா? லைஃப் லைன் ஆப்ஷன் யூஸ் பண்ண தேவையில்லையா? 50-50 மட்டும் குவாலிஃபைன் கையில் இருக்குது உங்களுக்கு. தேவைப்பட்டால் லைஃப் லைன் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
ஏ.
லாக் செய்யலாம். Computer lock the answer A. Adam அலைஹிஸ்ஸலாம் பாவ மன்னிப்பு எது சொல்லித்தான் கூறினார் சொல்லி லாக் செஞ்சிருக்கிறீங்க. ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஏன் பாவ மன்னிப்பு கோரினார்?
அல்லாஹ் செய்ய வேணான்னு சொன்னோண்ட அவர் செஞ்ச சைத்தாண்ட கிணங்க.
ம்
அதாலே நீ அல்லாஹ் வந்து தந்துட்ட ஒரு குறிப்பிட்ட காலம் இதிலிருந்து அல்லாட்ட பாவம் மன்னிப்பிக்கிறது ஒரு துவா ஓதினான்.
ம் அந்த துவா அதுதான் சொல்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைத்த பிறகு சொல்கிறான், லா தக்ரபா ஹதி ஷஜரா, இந்த மரத்தை மட்டும் நெருங்காதீங்கன்னு சொல்லி அனுப்புகிறான். ஆனாலும் சைத்தான் இதில் ஆசை வார்த்தைகளை ஊற்றி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மரத்தை நெருங்க வைக்கிறான். பாவத்தை செஞ்சிட்டாரு. பாவத்தை செஞ்ச பிறகு இப்போ அல்லாட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அதை அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால், ஆதமுக்கு நான் ஒரு வார்த்தைகளை, சில வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தேன், கலிமாத்தின் ஃபதாபலை, அந்த வார்த்தைகளை சொல்லி அவர் பாவ மன்னிப்பு தேடினார், அதனால் நான் அவருடைய பாவத்தை மன்னிச்சேன் என்று சொல்லி சொல்கிறான். அந்த வார்த்தைகள் என்னன்னு சொல்லி நாங்கள் திருமறையில் தேடி பார்த்தால் அல்லாஹ் சொல்கின்றான், ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன் சொல்லி இந்த ரெண்டு பேரும் கேட்டாங்க, இறைவா நாங்கள் ரெண்டு பேரும் தவறிழந்து விட்டோம், நீ எங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் பெரிய நஷ்டவாளி ஆயிரும் இறைவா என்று சொல்லி இந்த ரெண்டு பேரும் அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டதுனால அவர்களை பாவத்தை மன்னித்து அல்லாஹ் அனுப்பியதாக நமக்கு திருமறையில் சொல்லக்கூடியதை பார்க்க முடிகின்றது. சரி, ரெண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. மூன்றாவது கேள்வி 3000 ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். யார் மீது பெருநாள் தர்மத்தை ஃபித்ராவை ரசூலா நிர்ணயித்தார்கள்? ஏ அனைத்து முஸ்லீம்கள் மீதும், பி வசதி படைத்தவர்கள் மீது, சி நோன்பு நோற்றவர்கள் மீது மாத்திரம், டி மேல் கூறப்பட்ட மூன்றும் தவறானது. பெருநாள் தர்மம் ஃபித்ரா அண்டு கொடுப்போம், அதை வந்து யார்ட மேலே யார் கொடுக்கணும்னு சொல்லி ரசூலா நிர்ணயிச்சிருக்கிறாங்க?
அனைத்து முஸ்லிம்கள் மீது.
அனைத்து முஸ்லீம்கள் மீதும். கன்ஃபார்ம் லொக் செய்யலாமா? கம் லாக் the answer A, அனைத்து முஸ்லீம்கள் மீதும். அப்போ நீங்கள் சொல்கிறீங்க பெருநாள் தர்மத்தை எல்லா முஸ்லீம்கள் மீதும் தான் ரசூலா நிர்ணயித்திருப்பாங்க.
ம்.
சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். எல்லா முஸ்லீம்கள் மீதும் கொடுக்கணும்னு சொல்கிற சொல்ல கட்டளை இருக்கிறாங்க. அடிமைகள் இருந்தாலும் சரி, பிள்ளைகள் எல்லாத்துக்கும் கட்டாயமாக இந்த ஃபித்ராவை, நோன்பு பெருநாள் தர்மத்தை ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும், பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி கொடுக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஏன் கொடுக்கணும்? இது ரெண்டு காரணம் சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ்.
செஞ்ச பாவங்கள்.
நோம்புல சில தவறுகளை செஞ்சிருப்போம், சின்ன சின்ன தவறுகள், பிழைகள் விட்டிருப்போம், அதுக்கு ஒரு பரிகாரமாக அமையுன்றாங்க. அதே போல் எல்லாரும் பெருநாளை கொண்டாடுறதுக்காக அந்த ஏழைகள் பெருநாள் கொண்டாடுற விதமாக இருக்கும் சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. ஏன்னா பெருநாள்ன்றது முஸ்லீம் எல்லாருமே கொண்டாடணும். அந்த நேரத்துலையும் போயிட்டு ஒரு முஸ்லீம் கையேந்தக்கூடாது, யார்ட்டையுமே கையேந்தக்கூடாது. அதே போல் வந்து மற்றவர்களை பார்த்து ஏங்கியும் கூடாது. அடே மற்றவங்க எல்லாம் ஒரு கூட்டம் கொண்டாடி கொண்டிருக்க மற்ற கூட்டம் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த கொண்டாடுன்றது சாப்பிட்றது தான். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், நீங்கள் ஃபித்ராவை கொடுங்க. ரெண்டு காரணம், ஒன்று நீங்கள் செஞ்ச தவறுகளுக்கு அது பரிகாரமாக இருக்கும், அதே போல் எல்லாரும் வந்து பெருநாள் கொண்டாடும் விதமாக இருக்கும்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. எவ்வளோ கொடுக்கணும்?
எங்களால் முடிஞ்ச அளவு.
எங்கள் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு சா அளவு, ஒரு தலைக்கு ஒரு சா. ஒரு சான்னு சொன்னால் 3 முத்து. 3 முத்துனா நம்ம ஒரு நடுத்தரமான கையில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இதுக்கு வந்து 2.5 கிலோ வரும் ஃபித்ரா கொடுக்குறதா. என்ன கொடுக்குறது?
அரிசி.
ரசூலோட காலத்தை வந்து கோதுமையும் பேரித்த பழத்தையும் கொடுப்பாங்க. ஏன்னா பேரித்த பழமும் கோதுமையும் வந்து உணவாக இருந்தது, அதனால் அதை கொடுப்பார்கள். ஆனால் நாங்கள் இப்போ கொடுக்குற நேரத்தில்
அரிசி நாங்கள் உண்ணக்கூடிய
அரிசியை மட்டும் கொடுத்தா பெருநாளை கொண்டாடலாமா?
நாங்கள் உண்ணக்கூடிய
அவர்களுக்கு அந்த பெருநாள் கொண்டாடுறதுக்கு எது தேவை அதை கொடுக்க வேண்டும். ஆனால் நம்முடைய சமுதாயம் என்ன செய்கிறோம்? அரிசியை மட்டுமே குவித்து கொண்டு இருக்கிறோம். அந்த அரிசியை மட்டுமே வச்சு அந்த அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலை, பெருநாள் கொண்டாடலை. அப்போ நாம் எப்படி பெருநாள் கொண்டாடுறதுக்கு நம்ம எப்படி யோசிப்போமோ, நான் இன்றைக்கு என் வீட்டில் குடும்பத்தோட பெருநாள் கொண்டாடணும், பிரியாணி செய்கிறதுக்கு யோசிப்போம், ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு யோசிப்போம். அப்போ இதே போல் என்னுடைய சகோதரனுக்கும் நான் யோசிக்கணும். அவனும் என்ன ரசூலா காரணத்தை சொல்கிறாங்க. காரணம் என்ன? அவன் பெருநாள் கொண்டாட வேண்டும் என்ற காரணத்தையும் சேர்த்து சொல்கிறதுனால நம்ம அதை யோசிக்கணும். ரசூலோட காலத்தில் கோதுமையும் கொடுத்தார்கள் என்றால் அதுதான் அவர்களுடைய உணவாக இருந்தது, மெயின் உணவே அதைத்தான் சாப்பிடுவார்கள். அப்போ அதனால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்போ நம்முடைய சமுதாயத்தில் இப்போ நாங்கள் இலங்கையில் வாழக்கூடியவர்கள் என்ன தின்போம்? பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், இப்படி தான் நெய் சோறு இப்படி விரும்புவோம். அப்போ இதற்கேற்றமான தேவைகளை பார்த்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஏழைகளுக்கு கொடுக்கணும். வெறுமனே அரிசியை மட்டுமே இல்லாமல் பங்குட்டு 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 அவங்க கையில் கொடுத்தால் கடைசியாக அவங்க அரிசி பிஸ்னஸ் தான் செய்ய வேண்டும். அரிசியை மட்டும் வச்சு என்ன செய்ய, கஞ்சி காய்ச்சி குடிச்சு கொண்டிருக்கியா? அப்போ அதனால் என்ன செய்ய வேண்டும்னு சொன்னால் அதை பார்க்க வேண்டும். என்ன ரசூலா சொல்கிறாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரனை போன்றவர்கள், அது முஸ்லீமாக்கள் முஸ்லீம். அப்போ அந்த சகோதரன் எப்படின்னு நீங்கள் வந்து உங்களுக்கு விரும்பியதை மற்றவனுக்கு விரும்பாத வரை நீங்கள் உண்மையான ஒரு நன்மையை அடைய மாட்டீங்க. நாங்கள் என்ன யோசிக்கணும்னு சொன்னால், நான் எதை விரும்புவேன், என் புள்ள எப்படி என்ன திங்கணும்னு நான் விரும்புவேன், என் பொண்டாட்டி என்ன திங்கணும்னு நான் விரும்புவேன், இதை தான் மற்றவர்களுடைய நிலைமையில யோசிக்கணும். நான் பாஸ்மதி திண்டு கொண்டு மற்றவங்களுக்கு நாடு அரிசி கொடுத்தா சரி வருமா? சரி வராது. ஆனால் நாங்கள் பல பேர் அப்படி செய்கிறோம்.
அதை நாங்கள் கொடுக்குறேன்னு சொன்னால் ஏதாவது பரவாயில்ல நாங்கள் கொடுக்க தானே செய்கிறோம், நாடு அரிசியை கொடுப்போம், சோப்பு அரிசி கொடுப்போம்னு சொல்லி இப்படி கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாம் என்னத்தை திங்கிறோமோ இதிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு கொடுத்து பழக வேண்டும். அப்போ வெறுமனே அரிசியை மட்டும் கொடுக்காமல் அவர்களுக்கு அந்த நாளைக்கு எது தேவையோ அதை பார்த்து கொடுக்க முக்கியமான நோக்கத்தை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அவர்களும் பெருநாள் கொண்டாட வேண்டும். அந்த பெருநாள் கொண்டாடுகின்ற விதத்தில் நாம் கொடுக்க வேண்டும். நம்ம ஊரில் பீஸா பர்கர் தான் திங்கிறோம்னு சொன்னால் அவர்களுக்கும் நாங்கள் பீஸா பர்கர் தான் வாங்கி கொடுக்க வேண்டும். அந்த முறையில் அவர்களை நாங்கள் பார்த்து கண்ணியமான முறையில் கவனிக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அடிமைகள், பிள்ளைகள் எல்லாமே நோன்பு பிடிக்கிறீங்களோ பிடிக்காலையோ எல்லாரும் மீதும் இதை நிர்ணயிக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டுடைய தலைவர் என்ன செய்யணும், எத்தனை தலைவர்களை கேட்குதுன்றதை பார்த்து அந்த அளவுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற இதை நாங்கள் ஹதீஸ்கள் எல்லாம் பார்க்க முடிகின்றது. சார், 3 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. 3000 ரூபாய் பணப்பரிசு வென்றிருக்கிறீங்க. 2 லைஃப் லைன் ஆப்ஷன் உங்களோட கையில் ரெண்டும் பேலன்ஸில் இருக்குது. இன்னும் 2 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 5000 ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களுடைய கையில் கிடைக்கும். சரி, நான்காவது கேள்வி 4000 ரூபாய்க்கான கேள்விக்கு செல்வதற்கு முன்னாடி, சரி, படித்து முடிச்சிட்டேன்னு சொன்னீங்க. சரி, இப்போ அவங்க அடுத்த கட்டம் என்ன நினைக்கிறீங்க, என்ன செய்ய வேண்டும்?
அடுத்த கட்டம் யூனிவர்சிட்டி காலேஜ் கிடைச்சா போய் படித்து அம்பிஷன் அடையணும்.
என்ன சரி, என்ன ஃபீல்டில் போகணுன்ற ஆர்ட்ஸில் என்ன அம்பிஷன் உங்களுக்கு இருக்குது?
ஆர்ட்ஸ்.
அம்பிஷன் அடையணும், நீங்கள் சட்டத்தரணி ஆக வேண்டும் என்று.
சட்டத்தரணியாக வரணும்.
ஏன் சட்டத்தரணி ஆக வேண்டும்?
பெரும்பாலும் பெண் சட்டத்தரணிகள் எங்கள் ஊரில் இல்லை. அந்த வகையில் முதன் முதலாக பெண் சட்டத்தரணியாக வரணுமென்று ஆசை.
பெண் சட்டத்தரணியாக ஆகி சமுதாயத்துக்கு நல்லது செய்யணுன்ற ஆசையில் இருக்கிறீங்க.
நீதி நிலைநாட்டணும் இஸ்லாமுடைய.
இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஆசை நிறைவேறும் என்றும் அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று நாங்களும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். 3 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. நாலாவது கேள்வி 4000 ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். மரணித்தவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏ தர்மம் செய்ய வேண்டும், பி அவர்களின் பெயரால் quran தமாம் செய்ய வேண்டும், சி சூரா யாசின் ஓத வேண்டும், டி அவர்கள் விட்ட தொழுகை தொழ வேண்டும். தேவைப்பட்ட லைஃப் லைன் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். 2 லைஃப் லைன் ஆப்ஷன் கையில் இருக்குது.
தொழுகை தொழ வேண்டும்.
தொழுகை தொழ வேண்டும். கன்ஃபார்மாக லுக் செய்யலாமா? லைஃப் லைன் தேவையில்லை. ஷூரா சொல்கிறீங்க. மரணித்தவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்?
சூரா யாசின் ஓத வேண்டும்.
சூரா யாசின் ஓத வேண்டும். கன்ஃபார்ம். லைஃப் லைன் போக தேவையில்லை. டவுட்டாக இருந்தால் உங்களுக்கு லைஃப் லைன் போகலாம். 2 லைஃப் லைன் ஆப்ஷன் கையில் இருக்குது உங்களுக்கு. 50-50 மட்டும் குவாலிஃபை.
சூரா யாசின் தான் ஓதணும்.
கன்ஃபார்மாக சொல்கிறீங்களா? சூரா யாசின் ஓத வேண்டும். உங்களுக்கு 2 லைஃப் லைன் ஆப்ஷன் கையில் இருக்குது. டவுட்டாக இருந்தால் யூஸ் பண்ணுறதுக்கு தான் ஆப்ஷன் தந்திருக்கிறோம்.
தர்மம் செய்யணும் வரல. quran தமம் சூரா.
மரணித்தவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? உசுரோடு இருக்கக்கூடியவங்க நாங்கள் என்ன செய்யணும்?
50-50.
50-50 யூஸ் பண்ணுறீங்க. கம்ப்யூட்டர் நாஃபியா 50-50 ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான 2 தவறான பதில்களை அகற்றவும்.
அவர்களின் பிறகு quran தமாம் செய்வது.
அவர்கள் மேலே quran தமாம் செய்ய வேண்டும். கன்ஃபார்மா? மரணித்தவங்களுக்காக நாம் என்ன செய்யணும்?
தர்மம் செய்ய வேண்டும்.
தர்மம் செய்ய வேண்டும். லொக் செய்யலாமா? கம்ப்யூட்டர் the answer ஏ, தர்மம் செய்ய வேண்டும். மௌத்தா போகிறாங்க. மௌத்தா போனது பிறகு எல்லாம் நல்லாமலும் நின்றும். ஆனால் சில காரியங்களை செஞ்சால் ரசூலா சொல்கிறாங்க அவர்களுக்கு நன்மை கிடைக்கும்.
நன்மை கிடைச்சு.
அப்போ நம்மளால் உசுரோடு இருக்கக்கூடியவங்க மரணித்தவங்களுக்காக, எங்களுடைய பெற்றோர்கள் சரி யாருக்கு சரி செய்யலுமான ஒரு காரியம் வந்து தர்மம் செய்ய வேண்டும்னு சொல்லி லொக் செஞ்சுருக்கிறீங்க. சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆ.
கன்ஃபார்ம். சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளை என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். மரணித்தவர்களுக்காக நாங்கள் தர்மம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். 3 காரியங்களை செய்தால் அவர்களுக்கு நன்மை வந்து கொண்டிருக்குன்றாங்க. என்ன காரியம்? 3.
ஒன்று தர்மம் செய்யணும். இன்னொன்று அவங்க கடன் பட்டிருந்தா அதை கொடுக்கணும்.
அவர்களுடைய மரணத்துக்கு பிறகும் அவங்களுக்கு நன்மை வந்து சேரக்கூடிய பணிகளில் 3 சொல்கிறாங்க ரசூலா வந்து. ஒன்று நிலையான தர்மம். நிலையாக ஏதாவது ஒரு தர்மத்தை செய்கிறோம். ஒன்று நாங்கள் மரணிக்கின்ற போகிற நேரத்தில் செஞ்சுட்டு போகிறோம், இல்லாட்டி அவங்களோட பேரில் நாங்கள் செய்கிறோம். என்னுடைய உமா அப்பாவோட பேரில் நான் கிணறோண்ட கெட்டுறாண்டு அந்த கிணறால் வந்து யார் பிரயோஜனம் அடைகின்றார்களோ அந்த பிரயோஜனம் அடைகின்ற வரை அவர்களுக்கு அந்த நன்மை கொண்டு போயிட்டு செய்து கொண்டு. அதே போல் நல்ல பிரார்த்தனை, பிள்ளையுடைய பிரார்த்தனைகள், பிள்ளைகள் பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை வரும்ன்றாங்க. அதே போல் பயனுள்ள கல்வி, நாம் ஒருத்தருக்கு கல்வி கற்றுக் கொடுத்திருக்கிறோம். இந்த கல்வியை வச்சு யாரெல்லாம் பிரயோஜனம் அடைகிறாங்களோ அதெல்லாம் வந்து கொண்டிருக்கும்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் மரணிச்சிட்டாருன்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து நம்ம தர்மம் செய்யலாம். தர்மம் செய்கிறத ரசூலா வந்து என்ன செய்கிறாங்க, வலியுறுத்துறாங்க. ஒரு சாபி வந்து ரசூலாட்ட வந்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தாய் மரணிச்சிட்டா, என்னுடைய தோட்டம் ஒன்று இருக்குது, இந்த தோட்டத்தை வந்து நான் அவங்களோட பேரில் தர்மம் செய்யலுமான்னு சொல்லி ரசூலா சொல்கின்றார்கள். தாராளமாக தர்மம் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ தர்மம் செய்யணும். அதே போல் மரணித்தவங்களுக்கு நாங்கள் முதலாவதாக செய்ய வேண்டியது ஒன்று வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கடன் இருந்துன்னு சொன்னால் அந்த கடன்கள் தீர்க்க வேண்டும். மற்ற எல்லாம் பாவத்தை மன்னிப்பான், இந்த கடன் இதெல்லாம் மன்னிக்க மாட்டான். நாளை மறுமையில் எங்களுடைய நன்மையிலேருந்து கொடுப்பான். நாங்கள் யாருக்காவது கடனாளியாக போனோம்னு சொன்னால் நம்முடைய நன்மை என்ன செய்வான், அவங்களுக்கு அதற்கு ஈடாக அதை கொடுப்பான். அதே போல் அவர்கள் விடுபட்ட நோன்புகள் ஏதாவது இருக்கும், கடமையான நோன்புகள் ஏதாவது விட்டிருப்பாங்க, நோன்பு பிடிக்க இயலுமான நிலைமையில இருந்து நோன்பு விட்டார்கள்னு சொன்னால் அந்த நோன்புகளை நாங்கள் என்ன செய்யணும், பிடிக்க வேண்டும் என்று ரசூலா சொல்கின்றார்கள். சூரா யாசின் ஓதுறது, quran தமாம் பண்ணுறது வந்து நம்முடைய சமுதாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை ரசூலா கற்றுத்தரல. quran எதற்கு அருளப்பட்டுச்சு?
அல்லட.
நமக்கு நேர்வழி காட்டுவதற்கும் அதை ஓதக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒரு எழுத்துக்கு 10 நன்மை கிடைக்கும். இப்போ சூரா யாசின் எல்லாம் ஓதுற நேரத்தில் அவர்களுக்கு அந்த நன்மை போமான்னு கேட்டால் அந்த நன்மை அவர்களுக்கு செல்லாது, உங்களுக்கு ஒரு எழுத்துக்கு 10 நன்மை வரும். ஆனால் இன்னொரு இடத்துல இன்னொரு பாவம் சேரும். என்ன பாவம்னு சொன்னால், இஸ்லாத்தில் காட்டி தராத ஒரு செயலை நீங்கள் செய்கின்றீர்கள் என்ற பாவமும் உங்களுக்கு பிதத்தில் வந்து நிற்கும். ஒத்தட மேலே நாங்கள் quran ஓதுறோம், யாசின் ஓதுறோம்னு சொன்னால் ரசூலா காட்டி தரல. ரசூல்லாவுடைய காலத்தில் ரசூல்லாவுடைய மனைவிமார்கள் மரணிக்கின்றார்கள், ரசூல்லாவுடைய பிள்ளைகள் மரணிக்கின்றது, அதேபோல் ரசூலுடைய தோழர்கள் மரணிக்கின்றார்கள். இந்த ஒரு பொழுதும் ரசூலா என்ன செய்யவில்லை, கூப்பிட்டு வாங்க யாசின் ஓதுவோம், வாங்க quran தமாம் பண்ணி கொடுப்போம் என்று சொல்லி ரசூலா என்ன செய்யலை. நீங்கள் quran ஓதினால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், நீங்கள் யாசின் ஓதினால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு வரக்கூடியதை தவிர அவர்களுக்கு அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடைக்காது. ஏன்னா மறுமை விஷயம் நமக்கு தெரியாது, மௌத்தா போனதுக்கு என்ன நடக்கும் நடக்காது, எது நன்மையாக போகும் எது நன்மையாக போகாதுன்றது நமக்கு தெரியாது. அல்லாவோ அல்லாவுடைய தூதரோ கற்றுத்தந்தா தவிர யாருக்கு நமக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ மௌத்தா போகிறோம், கபரில் என்ன நடக்குது நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு இப்போ சொல்லேலும், ஏன் சொல்லேலும்? அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான், ரசூலா சொல்லி தந்ததை வச்சு சொல்லேலும். அதை தவிர நமக்கு யூகிச்சு சொல்லேலுமா? சொல்லலாம். அந்த மரணத்துடைய ரூ எப்படி போகுது, என்ன நடக்கும் வானத்தில் போனது அப்புறம் எங்கே போயிட்டு பதிவு செய்யப்படும், இதெல்லாம் நமக்கு யூகித்து சொல்ல முடியாது. ஆனால் இப்போ நமக்கு சொல்ல முடியும். எதை வைத்து கொண்டுன்னு சொன்னால் ரசூலா சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், இதனால நமக்கு எடுத்து சொல்லிடும். அதே போல தான் ஒருத்தர் மரணிச்சார்னு சொன்னால் அல்லாஹ் எப்படி நன்மை கொடுப்பான்ன்றதை நமக்கு சொல்ல முடியாது, ரசூல்லாக்கு வந்து அல்லாஹ் அறிவித்ததன் மூலம் சொல்ல முடியும். அப்போ ரசூல்லா அறிவிக்கிறாங்க, ஒருத்தர் மௌத்தா போனால் நீங்கள் இதை இதை செய்யுங்க, இந்த இந்த செயலை செய்தால்தான் அவர்களுக்கு நன்மை போகும்ன்றதை ரசூல்லா காட்டி தந்திருக்கிற காரணத்தினால நாம் என்ன செய்ய வேண்டும், அதை செய்து தான் நன்மைகளை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுமே தவிர இந்த சூரா யாசின் ஓதுறது, quran ஓதுறது இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. என்றால் quran ல யாசின்லேயே வரும் வந்து யாருக்கு பயன் தரும்னு சொன்னால் உயிரோடு உள்ளவர்களுக்காக நான் அருள் இருக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு எச்சரிப்பதற்காக தான் நான் இதை அருள் இருக்கிறேன்னு சொல்லி நம்ம ஓதக்கூடிய யாசின்லேயே சொல்கிறாங்க. உசுரோடு இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த quran பயன் தரும். மௌத்தா போனவங்களுக்கு இந்த quran பயன் தராது. உசுரோடு இருக்கிறவங்களுக்கு எச்சரிப்பதற்காக தான் இந்த quran வந்திருக்குது. இந்த quran ஐ நாங்கள் என்ன செய்யணும், வாசித்து அந்த பணி நம்ம வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தினால் இதனூடாக நாளை மறுமையில் நமக்கு இந்த மௌத்துக்கு பிறகு மறுமையில் சுவனத்துக்கு செல்ல முடியுமே தவிர மரணித்தவர்களுக்கு quran ஓதுமாறு இஸ்லாம் நமக்கு ஒருபோதும் கற்றுத்தந்தில்லை, ரசூலா வழிகாட்டி இல்லை. ரசூலா வழிகாட்டி இருக்கக்கூடிய செயல்களை பார்த்து தான் நம்முடைய மரணித்தவர்கள் உறவினர்கள் இவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் இது பிதால போயிட்டு சேர்ந்து நம்ம நன்மையை எதிர்பார்த்து செய்வோம், கடைசியில் தீமையாக மாறி இதனூடாக நாளை மறுமையில் நாங்கள் நரகத்துக்கு போகக்கூடியவர்களாக மாறுகிறோம். ரசூலா சொல்கின்றார்கள், யார் ஒருவர் வையாக்கும் முஹதசத்தில் உமூர், உங்களை நான் எச்சரிக்கின்றேன், மார்க்கத்தில் புதுசாக உண்டாக்குறதை விட்டு நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். ரசூலா காட்டி தந்தது மட்டும்தான் மார்க்கம், quran இல் இருக்கிறது மட்டும்தான் மார்க்கம். இதை தாண்டி நீங்கள் புதுசாக பசந்தா இருக்குது, நல்லது தானே செய்கிறேன், நல்லா இருக்குது, quran தானே ஓதுறேன் இப்படின்னு சொல்லி மார்க்கத்தில் ஏதாவது புதுமைகளை உண்டாக்குறதை விட்டு நான் உங்களை எச்சரிக்கின்றேன். ஏன்னு சொன்னால் வக்குல்ல முஹதசத்தின் பிதா, எல்லாம் புதுமைகளும் பிதத்துகள், அனாச்சாரங்கள். வக்குல்லு பிதத்தின் லலாலா, எல்லாம் பிதத்துகளும் லலால, எல்லாம் வழிகேடுகள். வக்குல்லு லலாலத்தின் பின்னார், எல்லாம் வழிகேடும் உங்களை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும்னு சொல்லி ரசூலா சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் நல்லா இருக்குது, பசந்தா இருக்குது, நோன்பை தானே பிடிக்கிறேன், quran ஐ தானே ஓதுறேன்னு சொல்லி நீங்கள் செஞ்சாலும் அல்லாஹ் சொல்லித்தர இல்லாட்டி ரசூல்லா காட்டி தர இல்லாட்டி இது பிதத்தில் வந்து சேரும். இதனால் நாளை மறுமையில் நரகத்துக்கு போகக்கூடிய ஒரு பாவத்தை பாவத்தாளியாக நாங்கள் ஆகிடுவோம். அதே போல் நாளை மறுமையில் ஹவுதர் தடாகத்தில் தண்ணீரும் கிடைக்காதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, யார் பிதத் செய்கிறாங்களோ அவர்களுக்கு. அதனால் நாங்கள் எந்த செயலை செய்தாலும் அந்த செயல் quran இல் இருக்குதா ஹதீஸில் இருக்குதான்றதை பார்த்து பார்த்து கவனிக்க வேண்டும். இதை தவிர யார் சொன்னாலும் சரி, வருஷக்கணக்காக நீங்கள் செஞ்சு கொண்டு இருந்தாலும் சரி, உம்மா சொன்னாலும் சரி, வாப்பா சொன்னாலும் சரி, எவர் சொன்னாலும் ஃபஸ்ட்டுக்கே கேளுங்க, quran இல் இருக்குதா ஹதீஸில் இருக்குதா, ஆதாரத்தை தாங்க. இந்த quran ஹதீஸில் இல்லாத எந்த ஒன்றையும் செய்ய போகக்கூடாது. ஆதாரம் இல்லாமல் யார் சொல்கிறத நாங்கள் மார்க்கம் செய்கிறோமே, இவங்களை நாளை மறுமையில் அல்லாஹ் சொல்கிறாங்க வந்து யௌம துகல்லபு வுஜூஹும் ஃபின்னார், நரக நெருப்பில் சில பேரோட முகத்தை நான் கருக்குவேன்னு சொல்கிறாங்களா. அந்த நேரத்தில் மக்கள் சொல்வார்களாம், யாழைத்தன அத்தஹனல்லா வாத்தன ரசூலா, இறைவா நான் இந்த அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடாதா, quran உக்கும் ஹதீஸுக்கும் நான் கட்டுப்பட்டு இருக்கக்கூடாதா? இன்ன அத்தகனா சாதத்தனா வக்குபரானா, என்னுடைய சாதாத்கள் குப்பார்கள் பெரியவர்கள் தலைவர்கள் இவர்களுக்கெல்லாம் நான் கட்டுப்பட்டேன், ஃபாலலூன சபீலா, என்னை வந்து வழிக்கெடுத்து விட்டார்கள் சொல்லி நாளை மறுமையில் புலம்பக்கூடிய புலம்பலை அல்லாஹ் ரப்பல் திருமறையில் எடுத்து காட்டுறான். அதனால யார் சொன்னாலும் சரி, சொல்றது ஆதாரத்துடன் இருக்கின்றதா, quran இல் இருக்குதா ஹதீஸில் இருக்குதான்றதை நாங்கள் ஆய்வு செய்து பார்த்து தான் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அமல்களாக செய்ய வேண்டும். சரி, 4 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. 4000 ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. ஒரு லைஃப் லைன் ஆப்ஷனை யூஸ் பண்ணிட்டீங்க, இன்னொரு லைஃப் லைன் ஆப்ஷன் உங்களோட கையில் இருக்குது. அஞ்சாவது கேள்வி 5000 ரூபாய் ஃபிக்ஸ் மணிக்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். ஹுனைன் யுத்தம் ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது? ஹுனைன் யுத்தம் ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது? ஏ ஹிஜ்ரி 6, பி ஹிஜ்ரி 7, சி ஹிஜ்ரி 8, டி ஹிஜ்ரி 9. தேவைப்பட்ட லைஃப் லைன் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் கையில் இருக்குது.
ஹிஜ்ரி 6.
ஹிஜ்ரி 6 லொக் செய்யலாமா? டவுட்டாக இருந்தால் கால் ஃப்ரெண்ட் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும்.
கால் பண்ண
கால் ஃப்ரெண்ட் யூஸ் பண்ணுறீங்க. யாருக்கு கால் பண்ண போகிறீங்க?
ஹஸ்ரத்.
ஹஸ்ரத்துக்கு கால் பண்ண போகிறீங்க. கம்ப்யூட்டர் நாஃபியா கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஹஸ்ரத்துக்கு கால் செய்வோம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் shortnews டிவியில் இந்த வினர் நிகழ்ச்சியிலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்க.
அவங்களோட ஸ்டூடெண்ட் நாஃபியா இந்த ப்ரோக்ராம் கலந்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆஹா.
அவங்க ஹெல்ப் பண்ண எதிர்பார்க்குறாங்க. ஹெல்ப் பண்ணலாமா?
இன்ஷா அல்லாஹ். எப்படி பார்ப்போம்.
ஹுனைன் யுத்தம் ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது? ஏ ஹிஜ்ரி 6.
விடை.
ஹுனைன் யுத்தம் ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது?
ஆ, விடை சொல்லுங்க.
ஏ ஹிஜ்ரி 6, ஏ ஹிஜ்ரி 6, பி ஹிஜ்ரி 7, சி ஹிஜ்ரி 8, டி ஹிஜ்ரி 9.
ஹிஜ்ரி 7.
ஜசாக்லாய்.
7 7.
சரி ஹஸ்ரத். ஜசாக்லாய். பி ஹிஜ்ரி 7.
லாக் பண்ணலாமா? கன்ஃபார்ம். ஹிஜ்ரி 7 லாக் செய்யலாம். Final answer. Come lock the answer. B ஹிஜ்ரி 7. ஹுனைன் யுத்தம் படிச்சிருக்கிறீங்களா?
கேள்விப்பட்டுச்சு, ஆனால் அதை பற்றி படிச்சல. அட சம்பவம் சின்ன வயசில் ஹஸ்ரத் படித்து தந்தேன்.
சரி, அப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஹுனைன் யுத்தம் ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு தான் நடைபெற்றதுன்னு சொல்லி. ஃபிக்ஸ் மணிக்கான கேள்வி. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம் சிறிட பிறகு.
இது நேயர்களுக்கான கேள்வி நேரம்.
சொர்க்கத்தில் உள்ள இரண்டு நதிகளின் பெயர் என்ன? A Kawthar Euphrates, B Kawthar Rayyan, C Salsabil Rayyan, D Salsabil Kawthar.
இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
Welcome back to the show. The winner திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் வெளிப்பண்ணையை சேர்ந்த நாஃபியா நம்முடன் இணைந்து அழகான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். 4 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி ஐந்தாவது கேள்விக்கு பதிலை சொல்லி அது சரியா பிழையா என்பதை பார்ப்பதற்காக வெயிட் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. சரி, ஐந்தாவது கேள்விக்கு ஹுனைன் யுத்தம் ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு நடைபெற்றதுன்னு சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் தவறான பதில். ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு தான் நடைபெற்றது. மக்கா வெற்றி எப்போ நடைபெற்றது?
மக்கா வெற்றி.
ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு. மக்கா வெற்றிக்கு அடுத்தபடியாகவே ஹுனைன் யுத்தத்துக்கு தான் ரசூலா செல்வார்கள். மக்கா வெற்றியில் இருப்பாங்க. மக்கா வெற்றிக்கு போன பிறகு குறைஷியர்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கத்தில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். சில குடும்பத்தர்களும் சில கிளையினர்களும் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ ஹவாசின் போன்ற சில கிளையினர்களும் சில குடும்பத்தார்களும் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் மக்கா விட்டு போயிட்டு இவர்களை வந்து தாக்குறதுக்கு ரெடியில் இருப்பாங்க. அதை கேள்விப்பட்ட பிறகு ரசூலா என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இருந்து போவாங்க. போகின்ற நேரத்தில் அவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மத்தியில் நடந்த போர் தான் வந்து ஹுனைன் என்ற பள்ளத்தாக்கில் வச்சு நடைபெறுகின்றது. அதை ஹுனைன் யுத்தம்னு சொல்லுவோம். அப்போ ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு தான் இதுவும் நடந்துச்சு. மக்கா வெற்றிக்கு பிறகு நடக்கக்கூடியது. அதிக எண்ணிக்கையில் முஸ்லீம்கள் இருந்தோம். என்றால் மக்கா வெற்றிக்கு பிறகு பல பேர் இஸ்லாத்துக்கு வந்தவங்க எல்லாரும் சேர்ந்து தான் போவாங்க. மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிற மமதை இவர்களுடைய மத்தியில் இருந்தது. ஏன்னா புதிதாக வந்து இஸ்லாத்துக்கு வந்தவங்க தான் மிச்சம் பேர் இருந்ததுனால நல்லா திருமறையில் சொல்லும் போதே அதை சொல்கிறான், உங்களுடைய எண்ணிக்கை வந்து உங்களுக்கு ஒரு மமதை ஏற்பட்டுச்சு. ஹுனைனில் வச்சு இவர்களை வந்து சுற்றி தாக்கப்படுவாங்க. கடைசியில் வந்து முஸ்லீம்கள் வெற்றி அடைவார்கள். ஆனாலும் ஆரம்பத்தில் தாக்கப்படுவார்கள். ரசூலாவை தனியாக விட்டுட்டு ஓடிடுவாங்க. ரசூலாவுடன் வந்து ஒவ்வொரு அறிவிப்பில் வருது 50 பேர் தான் இருந்தோம், 10 பேர் தான் இருந்தோம், 100 பேர் தான் இருந்தோம். ஒரு சிறிய அளவு கூட்டத்தை தவிர மற்ற எல்லாருமே ஓடிடுவாங்க. ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொண்டதில் கடைசிக்கு ஒரு சிறிய அளவு தான் மிஞ்சுவாங்க. அதற்கு பிறகு ரசூலா மக்கள் எல்லாத்தையும் வந்து மருத்துவ அழைத்து அந்த கூட்டத்தை மறுபடியும் ஒன்றா சேர்த்து பிறகு போராடி முஸ்லீம்கள் வெற்றி பெறுகின்ற என்ற வரலாறை பார்க்க முடிகின்றது. அப்போ அது ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு தான் நடைபெற்ற ஒரு யுத்தம். இந்த ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு தான் ஹுனைன் நடக்குது. அதே போல் முவத்தா போர் நடக்குது. இது எல்லாமே வந்து ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு நடைபெற்ற போர்கள். சரி, அழகான முறையில் விளையாடினீங்க. அல்லாஹ் எதை நாடி இருக்கிறானோ அதுதான் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நாட்டின்படி ஐந்தாவது கேள்வியில் அவுட் ஆக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. சரி, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனுபவம் இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
தெரியாத நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொண்டேன். இந்த நிகழ்ச்சி வந்தது மூலமாகத்தான் மரணித்தவங்களுக்கு யாசீன் ஓதப்படாது, quran தமாம் செய்யப்படாதனால தெரிஞ்சு கொண்டேன்.
சரி, அழகான முறையில் விளையாடினீங்க. வெற்றியோ தோல்வியோ அதை விட கலந்து கொள்வது தான் ரொம்ப முக்கியம். அதனால் shortnews உங்களுக்காக ஒரு சர்டிஃபிகேட் இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டதற்கு ஜிசாக்கல்லாஹ் ஹைர். நீங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து பல பிரயோஜனங்களை அடைந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பினால் கீழே உள்ள வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களுடைய பேர், முகவரி மற்றும் அட்ரஸை அனுப்பி வையுங்கள். வாருங்கள், வெல்லுங்கள், பாருங்கள், மார்க் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது the winner season 3.
இது நேயர்களுக்கான கேள்வி நேரம்.
சொர்க்கத்தில் உள்ள இரண்டு நதிகளின் பெயர் என்ன? A Kawthar Euphrates, B Kawthar Rayyan, C Salsabil Rayyan, D Salsabil Kawthar.
இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.